கூட்டி கொண்டு போட்டாங்க.
நிலவி வருகின்ற பாரத தமிழிசைக்க பாரதி வேண்டும் இப்போது நடைபெறும்.
வைத்தீந்தேன் இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடுதல் வேண்டும். ஞானாகாசத்து நடுவே நின்று பூமண்டலத்தில் அன்பும் பொறையும் விளங்குக.
சமூகத்தினுடைய முக்கிய ஒரு நிகழ்வாக காணப்படுகின்றது. அதே போல வந்து சமூக பிரச்சனைகளை இனங்கண்டு அதை வந்து மாணவர்கள் பார்வையிட்டு ஆராய்வு செய்கிறது இந்த சமூகவியல் சமூகத்தினுடைய மற்றொரு முக்கிய செயற்பாடாக அமைகின்றது. கடந்த மாதம் வந்து இதே மண்டபத்தில் வந்து மாவை நித்யானந்தன் அவர்களுடைய நூல் வெளியீட்டு வைபவத்தை சமூகவியல் சமூகம் முன்னெடுத்திருந்தது. ஆயினும் இன்று வந்து பேராசிரியர் என் சண்முகலிங்கம் அவர்களுடைய இந்த ஈவட்டு வெளியீட்டை
பெண்ணில் நல்ல யாதொரு ஒரு குறைவில்லை. பெண்ணில் அதொரு வளமல நகரம் நல்லாதொரு பெருந்தகை இருந்தது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. எல்லாம் வல்ல பரமேஸ்வரன் பார்வதி பரமேஸ்வரனுடைய பேரருளை முன்னிட்டு இங்கே இன்று காலையிலே சமூக இந்த பல்கலைக்கழக சமூக சமூகம் எடுக்கின்ற இந்த விழாவிலே ஆசிரியரை கூறுவதற்காக இங்கே எனக்கு பணிக்கப்பட்டிருக்கின்றது. முதலாவதாக இந்த பல்கலைக்கழகத்தில் சார்ந்த கல்விசார் நிபுணர்கள் இங்கே எல்லோரும் சேர்ந்திருக்கின்றீர்கள், கூடியிருக்கிறீர்கள். அது மாத்திரமல்ல, வர்த்தகத்துறை, சங்கீதத்துறை போன்ற சகல துறைகளிலும் சேர்ந்தவர்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். அவர்கள் அனைவரும் வேண்டும் என்று கூறி இந்த இடத்திலே இந்த விழாவுக்கு காரணகர்த்தாவாக இருக்கின்ற தலைவர் அனைவருக்கும் உங்கள் இருவருடைய முயற்சியினாலே இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கல்வியியல் சமூகம் உங்களை காரணகர்த்தாவாக இந்த விழாவை நடத்துகின்றது. இன்றைய சமூகத்தின் மேம்பாட்டிலே சில கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன். இன்றைய எங்களது மக்கள் சமுதாயம் மிகவும் தளர்ந்த நிலையிலே இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் ஒரே கஷ்டமான நிலை, துக்கமான நிலை, துயரமான நிலையிலே எங்களது தமிழ் சமுதாயம் இன்று வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த துயரத்தை தீர்ப்பதற்கு அங்கே ஒரு முறை ஒரு பெரியார் சொன்னார், தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று. அந்த வகையிலே இந்த நமது சமுதாயம் தளர்ந்த நிலையிலே இருந்து உயர்ந்த நிலைக்கு மாறுவதற்கு ஆன்மீகம் மிக முக்கியமானது. ஆத்மீக சிந்தனையை வளர்க்க வேண்டியது நமது ஒவ்வொருவருடைய பொறுப்பாகும். இன்றெல்லாம் வலிகிழக்கிலே நமது சைவ சமய அறநிலையத்துறை மன்றம் வலிகிழக்கு மட்டுமன்றி பல இடங்களிலும் சென்று இந்த ஆத்மீக சேவைக்காக, சமூக சேவைக்காக சேவைகளை செய்து ஆற்றி வருகின்றது. அந்த வகையிலே நமது மதிப்புக்குரிய பேராசிரியர்கள் எம்முடன் சேர்ந்து சமூக சேவைகளை எங்களுக்கு இயக்குவதற்கு துணையாக இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சமூக சேவைகளை சமூகத்தை நிலைநிறுத்த வேண்டுமானால் உள்ளத்திலே ஊக்கம் வேண்டும். அந்த உள்ளத்திலே ஊக்கத்திற்கு இறையருள் வேண்டும், ஆத்மீக சிந்தனை வேண்டும், எல்லோரும் வாழ வேண்டும் என்ற சிந்தனை இங்கே இந்த. ஆகவே அத்தகைய ஒரு சிந்தனை எல்லோருக்கும் ஏற்பட வேண்டும். அதை இந்த கல்வி சமூகங்கள், அதாவது இந்த சமூக சமூகம் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறி, பேராசிரியர் தான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற நிலையிலே அவரது சிந்தனையின் செயல்பாடாக இது அது போற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே அவர்களுக்கும் இங்கே இருக்கின்ற பேராசிரியர், துறையாளர்கள், அறிஞர்கள், கல்விசார் நிபுணர்கள், அடுத்து கல்வி மாணவர்கள் எல்லாம் அனைவருக்கும் அனைவரும் மதியாலே வித்தகனாகி மனதாலே உத்தமனாகி வாழ வேண்டும் என்று கூறி நமது ஆசிரியை சமர்ப்பிக்கின்றேன். மேன்மகள் செல்வனியில் விளங்குக உலகமெல்லாம்.
அடுத்து நிகழப்போவது தலைமை உரை. இந்த நிகழ்வுக்கு இசையை கேட்காதவர்கள் இங்கு இருக்க மாட்டீர்கள். அப்படி யாராவது இருந்தால் அது என்று கேட்டுக்கொள்வோம். அவருடைய நாதத்திலே ஓசையிலே நான் லயித்து போவது, கட்டுண்டு போவது வழக்கம். அவர் துணைவேந்தராக வருவதற்கு முன்னரே ஏறத்தாழ நாங்கள் இருவரும் ஒரே காலத்தில் இந்த பல்கலைக்கழக பணியை தொடர்ந்தோம். எனது நெஞ்சுக்கினிய நண்பராக அவர் இருந்த காலத்தில், துணைவேந்தராக இருக்கிற காலத்தில் கூட நான் அவருடைய இசையை முதன்மைப்படுத்தி ரசிப்பேன். அவர் ஒரு சிறந்த பேராசிரியர், ஒரு நல்ல மனம் படைத்தவர், மிகச்சிறந்த நல்ல நிர்வாகி, இவ்வாறான சமூக உறவுகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய மனிதனாக எங்களுடைய சமூகத்திலே திகழ்கிறார். அவருடைய இந்த இறுவெட்டு வெளியீட்டுக்கு தலைமை தாங்குவது என்பது உண்மையிலே எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்றால் இந்த பல்கலைக்கழக பணியிலிருந்து இன்னும் இரண்டொரு மாதங்களில் நான் இளைப்பாற இருக்கிறேன். இளைப்பாறுவதற்கு முன்னர் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே பேராசிரியர் சண்முகலிங்கன் பாட, அற்புதன் இசையமைக்க அந்த திருவட்டு அரங்கேற்றத்துக்கு நான் தலைமை தாங்குகிறேன் என்றால் அது என்னுடைய ஒரு புண்ணியமாகும். பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்கள் உள சமூக வல்லமைக்கான இந்த இசைத்தமிழ் ஆரம் என்கின்ற திருவட்டு இன்னும் சில வினாடிகளில் இங்கே உங்கள் கைகளுக்கு வர. இதிலே விநாயகர் அகவல், ஔவையாருடைய விநாயகர் அகவல் இடம், அதை விமர்சிக்கிறவர்கள் சொல்லுவார்கள். அம்பிகை அகவல் முத்தையன் என்பவரால் எழுதப்பட்டது. அதை நான் முதன் முதல் இதில்தான் கேட்டேன். சரி, அம்பிகை பற்றி நிறைய, எனக்கு அம்பிகையில் நிறைய விருப்பம். அபிராமி பட்டரை நான் நினைக்காத நாள் இல்லை. நான் அபிராமி பட்டர் நினைக்கிற ஒரே ஒரு பாடல், ஒவ்வொரு நாளும் நினைக்கிற ஒரு பாடல், அதை மட்டும் சொல்லுகிறேன். இல்லாம சொல்லி ஒருவர் பார்த்தாம் சென்று, அருமையான ஒரு பாட்டு, எல்லாருக்கும் புரியும். இல்லாம சொல்லி ஒருவர் தம்பால் சென்று நில்லாமை நெஞ்சில் நினைக்குவிரோ நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர்தம் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் செல்லி. கல்லாமை கற்ற கயவர்தம் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் செல்லி. நான் ஒவ்வொரு நாளும் படிக்கிறேன். நான் மற்ற கயவர்களை அட்ஜஸ்ட் பண்ணலாம், ஆனால் கற்ற கயவர்களை அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒன்று அற்புதமாக அபிராமி பட்டர் பாடி என்னுடைய தின பிரார்த்தனையிலே இதை பாடுவது வழக்கம். அப்படிப்பட்ட அந்த அம்பிகை அவர்கள் ஒரு புதுவதாக என் உள்ளத்தை தொடுகிற வகையில், உள்ளத்தை ஈர்க்கிற வகையிலே இந்த அம்பிகை அவர்கள். இந்த அம்மா அம்மா என்பது சண்முகலிங்கனுக்கு தனித்துவம், அவரது கைவண்ணம். அதில் கொஞ்சம் அற்புதமும் கொஞ்சம் கூட இறங்கி இந்த வேட்டியை மடிச்சு கட்டி கொண்டு ரெண்டு சொல்லுவார், வேலை செய்கிறாரு. அந்த அற்புதனுடைய இசை அந்த அம்மா அம்மாவிலே எனக்கு நான் கேட்டாலே உங்களுக்கு எனக்கு இசை ஞானம் குரல், ஆனால் நல்ல இசையை ரசிக்கிறேன். அது யாழ்ப்பாணத்து பண்பாடு. யாழ்ப்பாணத்தில் ஒரு தமிழ் கச்சேரிக்கு போனால் இந்த தட்சிணாமூர்த்தியின் தமிழ் கச்சேரிக்கு மற்றதுக்கு வித்தியாசம் தெரியும், சங்கீதம் தெரிய வேண்டியது. இவர் நல்லா வாசிக்கிறார், இவர் சரியில்லாம வாசிக்கிறார்னு சொல்லுவார். அந்த வகையிலே இந்த அம்மா அம்மா என்கிற பாடல் இசையால் இன்னும் மேலே மேலே போகும். இந்த அருணகிரிநாதர் இருக்கிறவர் அவர் ஒரு அற்புதமான நல்லூர் எசமானுக்கு நான் தான் அவரோடு நமஸ்காரம் செலுத்துவது. இந்த முறை அவர் அருணகிரிநாதருக்கு ஒரு ஆலயம். உண்மையிலே இந்த தமிழ் மொழியை போட்டு எல்லா பக்கத்துக்கும் ரிமோட் கண்ட்ரோலை அடித்தது மாதிரி உருட்டி எடுத்தவர் அருணகிரிநாதர். அவருடைய அருணகிரிநாதருடைய சேந்தனை கந்தனை செங்கோட்டு வேற்பனை செஞ்சுடர்வே வேந்தனை செந்தமிழ் நூல்வினை துறை, செந்தமிழ் நூல்வினை துறை அற்புதமாக மிக இந்த அற்புதத்தில் வந்தபடியால் என்று அற்புதம் என்று சொல்லித்தான் அடிக்கடி வருகிறது. அற்புதமாக அந்த பாடல் அமைந்திருக்கிறது. சேந்தனை கந்தனை செங்கோல் என்ற கந்தரலங்காரம் 100 பாடல்களும் எங்களுடைய நெஞ்சுக்கு நிம்மதியை தரும். நாங்கள் நீண்ட துன்பத்தாலும் துயரத்தாலும் வருந்திய காலங்கள் 1983 கிட்டத்தட்ட மிக அண்மை காலம் வரை நாங்கள் நித்திய பாராயணம் செய்கிற ஒரு நூலாக இந்த கந்தர் அலங்காரம் இருந்தது. ஒரு பயத்தை வெல்லுகிற ஒரு பாடல். அந்த பாடலில் ஒன்றை அவர் அற்புதமாக இங்கே பாடினார். எல்லோருக்கும் தெரியும். நல்லூரான் திருவடியை நான் நினைந்த நாள் போல எல்லாம் மறப்பேன் அடி என்ற அந்த கிளிக்கண். உண்மையிலே நாங்கள் செய்த புண்ணியத்தின் பேராக யோக சுவாமிகள் எங்கள் மத்தியில் இருந்தார். ஆனால் நான் செய்த பாவம் நான் அவரை காணவில்லை. யோக சுவாமியை கண்டவரை கண்டே வியப்படக்கூடாது. அவரை பற்றி சொல்லுவார், அவரோடு பேசுகின்றதை பற்றி சொல்லுவார். அவருடைய நூல்களை படித்திருக்கிறேன், அவருடைய அற்புதங்களை படித்தேன். அண்மையிலே என்னுடைய நண்பர் ஒருவர் கனடாவில் இருந்து வந்தார். அவர் தன்னுடைய தகப்பனார் யோக சுவாமியின் பக்தனுடைய இன்னும் பார்த்துப்பா இந்த சுவாமி மாதிரி பின்னால் திடீர்னு பேசினார். நீ போய் பார்த்துட்டு வாடான்னு போனேன். போய் சொன்னார், என்னடா சுவாமி மாதிரி பின்னால திடீர்னு என்ன ஏன்டா வார வாடா, நான் ஆண்டையிலேருந்து அவருக்கு அடிமை. இந்த சுவாமி மாதிரி பின்னால சும்மா திடீர்னு சொன்னேன், வா வா. அப்படி ஒரு அற்புதமான அவருடைய அற்புதங்களை அவர் சொல்லி சொல்லி எனக்கு மிக இருந்தார். அவருடைய கவித்துவம் அந்த கிளிக்கண்ணி என்னை எனக்கு அறிவித்தார். நாங்கள் இன்னும் அறியாமல் இருக்கிற பலருடைய அந்த யோக சுவாமிகளின் பாடலை அவர் அற்புதமாக பாடியிருக்கிறார். நீங்கள் இன்னும் சில வினாடிகளில் அது உங்கள் கைகளுக்கு வரும். அதை வீட்டிலே நீங்கள் ஆறுதலாக போட்டு ஒவ்வொரு அடியடியாக அந்த இசையினுடைய
பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்களுடைய இந்த ஆத்மா உள சமூக ஆத்மீக வல்லமைக்கான திருவட்டு வெளியீட்டு வைபவத்துக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய தமிழ் பேராசிரியர் சிவலிங்கராஜா சார் அவர்களே, ஆத்மாவினுடைய தளத்தினை வெளிப்படுத்தி இருக்கின்ற சமூகவியல் பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்களே, இதற்கு இசைவூட்டிய அற்புதன் அவர்களே, இங்கே நயவுரை ஆற்றுவதற்காக வந்திருக்கின்ற பாலசண்முகன் அவர்களே, எங்களுடைய இசை வித்வான் ஏ.கே. கருணாகரன் அவர்களே, எங்களுக்கெல்லாம் ஆசி வழங்கிய வந்திருக்கின்ற எங்களுடைய பரமேஸ்வரன் ஆலயத்தினுடைய பிரதம குரு அவர்களே, முதல் பிரதி பெறுவதற்காக வந்திருக்கின்ற கல்விக்காரணியன் ESP Nagaratnam அவர்களே, சபையிலே இருக்கின்ற பல்கலைக்கழகத்தினுடைய மூத்த பேராசிரியர்களே, பீடாதிபதிகளே, விரிவுரை பல்கலைக்கழக சமூகத்துக்குரிய ஒரு அமைப்பாக மாத்திரமன்றி பல்கலைக்கழகத்துக்கும் அது சார்ந்த எங்களுடைய சமூகத்துக்கும் வெளியே இருக்கின்ற பல்வேறுபட்ட நலிந்திருக்கின்ற சமூகங்களுக்குமாக தன்னுடைய கடமைகளை விரிவுபடுத்தி இருக்கிறது. ஒரு வெளியீட்டுரை என்ற வகையிலே இதனை வெளியிடுவதற்குரிய பின்னணியை சரியாக நான் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் இந்த கருத்துக்களை சொல்லுகிறேன். இந்த பின்னணியிலே இந்த சமூகவியல் சமூகத்துடைய பேராசிரியராக அவர் இருப்பதன் காரணத்தினாலே ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கின்றது சமூகவியல் சமூகத்துக்கு என்னவென்று சொன்னால், இந்த நாகரிக மூலாலயம் முயற்சிகளும் பல பேராலும் ஈழத்தை பொறுத்தவரையிலே, இலங்கையை பொறுத்தவரையிலே பல இடங்களிலே மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கு பல பேரை உதாரணமாக குறிப்பிடலாம், இப்போது நேரம் பொறுத்தவில்லை. இப்படியான இந்த ஆக்க இசை மரபினுடைய அல்லது தமிழிசை மரபினுடைய மீளெழுச்சிக்கும் அதனுடைய வளர்ச்சிக்கும் துணையாக இருந்த கலைஞர்களில் பேராசிரியர் சண்முகலிங்கன் அவர்களை தவிர்த்து விட்டு நாங்கள் பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால், பல்கலைக்கழகத்திலே அவர் இளநிலை விரிவுரையாளராக வருவதற்கு முன்னர் இங்கே ஏ.கே. கருணாகரன் அவர்கள் இருக்கின்றார்கள். அவருடைய ஆசிரியராகவும் நண்பராகவும் அவரோடு இசை மரபிலே நெருங்கி பழகியவர். அவருக்கு தெரியும், இந்த எங்களுடைய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய பல்வேறு நிகழ்ச்சிகளில் பரா எனப்படுகின்ற பரராஜசிங்கம் அவர்களுடைய ஆக்க இசை மரபிலே அவரோடு நெருங்கி இருந்த ஒரு உறவினராகவும் நண்பராகவும் ஒரு இசை கலைஞராகவும் இவர் பணியாற்றி இருந்தமை இவருடைய இசை ஆர்வங்களுக்குரிய மிக அடிப்படையான ஒரு அம்சமாக இருந்திருக்கிறது. இந்த மெல்லிசை மரபு என்று சொல்லுகின்ற வேளையிலே இந்த மெல்லிசையை பல பேர் பல விதமாக பயன்படுத்துவார்கள். சிங்கள மரபிலே இருந்து வந்த மெல்லிசை மரபுகளை தமிழிலே வந்த மெல்லிசை மரபுகளை இணைத்து கொப்பாடல்களாகவும் ஒரு ஒரு எழுச்சியை உண்டு பண்ணக்கூடிய வகையிலான மெல்லிசை பாடல்களாகவும் பாடுகின்ற மரபில் இந்த வானொலியிலே கடமையாற்றிய காலப்பகுதியிலே அந்த மரபை மாற்றி எங்களுடைய மண்மனத்தோடு எங்களுடைய வாழ்க்கையோடு இயைந்த பல்வேறுபட்ட மெல்லிசைகளையும் ஆக்க இசைகளையும் உருவாக்கி தந்த பெருமைக்குரியவர்கள் இவர்கள். இந்த வகையில் தான் ஆக்க இசை மரபுகள் அல்லது இசை மரபுடைய பயணங்கள் தோன்றியது என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். இந்த தன்னுடைய கல்வி சார்ந்த பணிகளுக்கு அப்பால், கல்வி சார்ந்த பேராசிரியர் அல்லது விரிவுரையாளர் என்ற பணிகளுக்கு அப்பால் அப்படி செய்த பணிகள் நிறைய இருக்கின்றது. நூல் வடிவங்களிலும் சமூக சேவை அமைப்புகளுக்கூடாக பல்வேறு பணிகளை செய்திருக்கிறார். இசை மரபில் இந்த நகுலேஸ்வரி பண்பாட்டு மேம்பாட்டு நிறுவனம் இதற்கு முன்னர், இது மூன்றாவது வெளியீடு, இதற்கு முன்னர் மானுடம் வெல்லும் அம்மா என்ற பெயரிலே ஒரு இருவட்டிலே வெளியிட்டிருக்கிறது. அதற்கு முன்னர் அம்மா அந்த பெயரில், அம்மா அந்த தலைப்பிலே இவருடைய பாடல்கள் சீடிக்களாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. இதற்கப்பால் பேராசிரியர் சிவச்சந்திரன் அவர்களுடைய தந்தையுடைய நினைவு நாள், அம்பிகை அகவல், இந்த ரெண்டு பகுதிகளும் மோகன ராகத்திலே தனியான பகுதிகளாக பாடப்பட்டிருக்கின்றன. இந்த நல்லூரான் திருவடி பற்றிய சிவயோக சுவாமிகளுடைய பாடல், இந்த பாடல்களை நீங்கள் கொண்டு போய் கேட்க முடியும். இங்கேயும் ஒரு சில பாடல்கள் மாத்திரம் இங்கே உங்களுக்கு இசைக்கு காண்பிக்கப்படும். ஆரோக்கிய ராகத்திலே பாடப்பட்ட இந்த பாடல் உண்மையிலே இந்த சிறு சொன்னதை போல ஒரு யோகிய என்ற நிலையிலே இருந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்து அல்லது ஈழத்து பிரதேசத்திலே இருந்த ஒரு பெரிய ஒரு ஆளுமை, பெரிய ஒரு ஆன்மீக ஆளுமை வெளிப்படுவதற்குரிய ஒரு நல்ல பாடலை இங்கே இசை வடிவமாக்கி இவர் தந்தது குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் இந்த பாடலிலே பஞ்சம்படை வந்தாலும் பாரெல்லாம் வென்றாலும் என்று ஒரு வரி வருகின்றது. பஞ்சம்படை வந்தாலும் பாரெல்லாம் வென்றாலும் அஞ்சோம் நாங்கள், அஞ்சோமே நாங்கள் கிளியே ஆறுமுகன் தஞ்சமடி என்று நல்லூரான் தஞ்சத்தை பாடப்படுகிறது. உண்மையிலே எவ்வளவு அந்த சமூகத்துக்கு இருக்க வேண்டும் சமூக அக்கறையோடு கூடிய ஒரு யோகிகளாலே யோகிய சிவயோக சுவாமி.
நல்லூரான் திருவடியில் அம்பி அம்மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேனடி கிளியே இரவு பகல் காணேனடி. நல்லூரான் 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 திருவடியே நாவினை மாத்திரத்தில் எல்லாம் மறப்பேண்டி.
திரு கே அருந்தவராஜா விரிவுரையாளர் வரலாற்றுத்துறை. பேராசிரியர் எம் வேதநாதன் இந்து நாகரிகத்துறை. திருமதி எஸ் ஸ்ரீமுரளிதரன் இந்து நாகரிகத்துறை. டாக்டர் கே கஜலிந்தன் தலைவர் மெய்யியல் துறை. பேராசிரியர் கே விசாகரூபன் தலைவர் தமிழ்துறை. திருமு லிங்கேஸ்வரன் செயலாளர் சிவத்தொண்டன் சபை. திரு கணேசலிங்கம் சத்யசாயி சேவா நிலையம் திருநெல்வேலி. சகோதரி ராதை பிரம்மகுமாரிகள் யாழ்ப்பாணம். நியாய துரந்தரன் கேசவன் பேரவை உறுப்பினர் தலைவர் யாழ் இந்திய சி.